விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, விவசாயம் பண்றதுக்கு முன்னாடி, அதாவது பயிர் பண்றதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து மண் மாதிரி பரிசோதனை வந்து பண்ணணுமா, எல்லா வயல்கள்லயும் வந்து மண்ணை வந்து பரிசோதனை பண்ணி தான் நம்ம பயிர்களை போடணுமா அப்படின்னு கேட்கிறவங்களுக்குலாம் அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அந்த பயிர் மண் மாதிரி பரிசோதனை எந்தெந்த மாதிரிகள்லாம் இருக்கு, எத்தனை வகைகள் இருக்கு, அதே மாதிரி மண் பரிசோதனை அவசியமா, இந்த மண் பரிசோதனை எங்க போய் பண்றது, எப்படி பண்றது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலை முதல் தடவை பாக்குற நபரா இருந்தீங்கன்னா விவசாயம் மற்றும் தகவல் அறிய நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மண் மாதிரி பரிசோதனை எதுக்கு பண்ணணும்? ஸோ இந்த மண் மாதிரி பரிசோதனை பண்றப்ப நமக்கு வந்து நம்ம மணல்ல இருக்க சத்துக்களை பத்தி நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நம்மளோட மண்ணோட தன்மையை பத்தி தெரிஞ்சுக்கலாம், என்ன வகையான மணல் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கலாம். அது போக இந்த மண்ணுக்கு வந்து எந்த பயிர் வந்து தகுந்தது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கலாம். இது போக இந்த மணல்ல ஏதாச்சும் பிரச்சனை, உதாரணத்துக்கு வந்து அமிலத்தன்மை இல்ல வந்து உப்புத்தன்மை அதிகமா இருந்துச்சுன்னா அதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இந்த மண் மாதிரி பரிசோதனையை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மண் மாதிரி பரிசோதனையை செஞ்சுதான் நம்ம வந்து ஒரு பயிர் பயிரிடுறோம். மண் மாதிரி பரிசோதனை செஞ்சுட்டு நம்ம வந்து ஒரு பயிரை பயிரிடுறோம்னா நம்மளோட வருமானத்துல 30% வந்து அதிகமா கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது 1000 ரூபாய் கிடைக்கிற இடத்துல வந்து 1300 ரூபாய் வரைக்கும் வந்து வருமானம் வந்து அதிகமா கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இப்ப இந்த மண் மாதிரி பரிசோதனை எந்தெந்த மாதிரி எல்லாம் இருக்கு அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். மண் மாதிரி பரிசோதனை நீங்க எதுக்குனாலும் எடுத்துக்கலாம். நான் சரியான ஒரு பயிர்களுக்கு எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி தென்னை மரங்கள், வாழை மரங்கள் எல்லாம் போடுறீங்கன்னா அந்த மாதிரி மரங்களுக்கும் எடுத்துக்கலாம். இதுக்கு ஒவ்வொரு மாதிரியான மண் மாதிரிகள் வந்து எடுக்க சொல்லுவாங்க. இது எங்க கொண்டு போய் நம்ம வந்து இந்த மண் மாதிரிகளை வந்து கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய தனியார் நிறுவனங்கள் இருக்கு, அதே மாதிரி அரசு நிறுவனங்களும் இருக்கு. இந்த அரசு நிறுவனங்கள் குறிப்பா சொல்ல போனோம் அப்படின்னா வேளாண் அலுவலகத்திலேயே நீங்க வந்து இதை பண்ணிக்கலாம். இப்போ இந்த மணலை வந்து மணல் பரிசோதனை எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஸோ மணல் பரிசோதனை எடுக்கிறத பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வரப்பை ஒட்டி இருக்க மணல்கள்ல வந்து எடுக்கும், மணலை வந்து எடுக்கக்கூடாது பரிசோதனைக்கு. அதே மாதிரி இப்போ இந்த மாதிரி மரங்களை ஒட்டி இருக்க மணலை வந்து எடுக்கக்கூடாது. அது போக இந்த மாதிரி வந்து வாய்க்கால் வந்து தண்ணி பாய்ச்சறதுக்கு வாய்க்கால் இருந்தீங்கன்னா அந்த வாய்க்கால்ல இருந்து மணலை வந்து எடுக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி இடத்துல எல்லாம் மணலை வந்து எடுக்கக்கூடாது. அதே மாதிரி எங்க மணல்களை எடுக்கணும் அப்படின்னா உங்க வயல் இருக்குன்னா உங்க வயல் எவ்வளவு அளவு இருக்கோ அந்த அளவுல வந்து மைய பகுதி, அதாவது கரெக்டா நடுவுல உங்க வயல்ல கரெக்டா நடுவுல பார்த்து வந்து மணலை வந்து பரிசோதனைக்கு எடுக்கணும். இந்த மணல் மாதிரி எடுக்கிறது எப்படி நிறைய முறைகள் இருக்கு. வயலுக்கு நடுவுல வந்துட்டு வந்து அந்த வயலுக்கு நடுவுல சுத்தி நீங்க எடுக்கிற இடத்துல வந்து எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கிளீனா வச்சுக்கணும். இதை எப்படி எடுக்கணும் அப்படின்னா உங்களோட மண்வெட்டி இருக்குன்னா முத வந்து இப்படி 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 வந்து மணலை வந்து குத்தி விடணும். குத்தி விட்டுட்டு இங்க மேல வர மணலை வந்து எடுத்து தனியா போட்டுட்டு இதுக்குள்ள இருக்க மணலை தான் வந்து நம்ம எடுக்கணும்.
மேல இருக்க மணல் எடுக்கக்கூடாது, இதுக்குள்ள அடியில இருக்க மணல் தான் எடுக்கணும். ஏன்னா மேல இருக்க மணல்ல நம்ம நிறைய வேலைகள் பண்ணியிருப்போம், அதனால வந்து அதை எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி அடியில இருக்க மணல் தான் எடுக்கணும். இது எவ்வளவு மணல் எடுக்கணும் அப்படிங்கறது பாத்தீங்கன்னா, ஒரு பரிசோதனைக்கு வந்து 1 கிலோ மணல் வந்து நமக்கு தேவைப்படும். 1 கிலோ மணல் எடுத்து உங்களோட வயலோட பரப்பளவு, உங்களோட பேரு, உங்களோட முகவரி எல்லாம் எடுத்து அந்த நிறுவனங்களுக்கு அனுப்பி விட்டீங்கன்னா உங்களோட மண்ணுல இருக்க சத்துக்கள் என்ன இருக்கு, உங்களோட மண்ணுல என்ன பிரச்சனை இருக்கு எல்லாத்தையும் வந்து சொல்லிடுவாங்க. இதுக்கு குறிப்பான அளவுகள் வந்து நிறைய இருக்கு. குறிப்பா இந்த மாதிரி மரப்பயிர்கள் பண்றீங்க நீங்க வந்து வாழை மரம், தென்னை மரம், இந்த மாதிரி மரங்கள் வந்து நீங்க பண்ண போறீங்க அப்படின்னா இதை வந்து 60 சென்டிமீட்டர் ஆழத்துக்கு வந்து நீங்க தோண்டி மணல் வந்து எடுக்கணும். 60 சென்டிமீட்டர் ஆழத்துக்கு வந்து தோண்டி மணல் எடுக்கணும். அதே இது இல்ல நார்மல் பொதுவா வந்து நான் காய்கறி பயிர்கள் பண்ண போறேன், மக்காச்சோளம் போட போறேன், இந்த மாதிரி பயிர்களுக்கு வந்து நீங்க வந்து இதுல பாதி, அதாவது 30 சென்டிமீட்டர் ஆழத்துக்கு வந்து மணல் எடுத்தா போதுமானது. இந்த ஓரளவுக்கு சொல்ல போனோம்னா இந்த மண் மாதிரிகள்ல உங்களுக்கு என்னென்ன இது விளைவுகள் வரும் அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா உங்களோட மண்ணோட சத்துக்களை தெரிஞ்சுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து உங்களோட மண்ணுல தழைச்சத்து அதிகமா இருந்துச்சுன்னா நைட்ரஜன் சொல்லுவாங்க. அந்த தழைச்சத்து அதிகமா இருந்துச்சுன்னா யூரியா போடுறதை வந்து கம்மி பண்ணிக்கலாம். அப்போ நமக்கு வந்து உர செலவு வந்து கம்மியாகும். இந்த மாதிரி வந்து நம்ம மண் பரிசோதனை பண்ணி நம்மளோட மண்ணுல இருக்க அட்டைகளை, மண்ணுல இருக்க சத்துக்களை வந்து நம்ம இது பண்ணி பாக்குறது மூலயமா, அது போக இது மூலயமா எல்லாத்தையும் நம்ம கரெக்டா பண்ணி பயிரிடுறப்ப வந்து நமக்கு மகசூல் அதிகமா இருக்கும். நான் மண் மாதிரி பரிசோதனை பண்ணாததுக்கும் பண்ணி எடுக்கிறதுக்கும் மகசூல் அதிகமா இருக்கும். அதை சொன்னேனே 25% இருந்து 30% வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து வருமானம் அதிகமா இருக்கும். அதனால வந்து இந்த மண் மாதிரி பரிசோதனை விவசாயிகளுக்கு வந்து ரொம்ப அவசியமானது. ஒரு தடவை இந்த மாதிரி நீங்க மாதிரி எடுத்து அனுப்பிட்டீங்க அப்படின்னா ஸோ அவங்க வந்து ஒரு 2-3 நாளுக்குள்ள வந்து உங்களோட மண் மாதிரி பரிசோதனைக்கான அந்த ரிசல்ட்டை வந்து சொல்லிடுவாங்க. அதுக்கடுத்து நீங்க அதுக்கேற்ற மாதிரி வந்து இது பண்ணிக்கலாம். அதனால முடிஞ்ச அளவுக்கு மண் மாதிரி பரிசோதனை இந்த மாதிரி எடுத்து அனுப்பி வச்சு நீங்க வந்து உங்களோட வயலை வந்து இது பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி விவசாயம் பண்ற தகவலுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.